Serial actor Gomathi Priya அவர்களை பற்றின ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அந்த ஒரு விஷயத்தை பற்றி அவங்க ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சீரியல் ஆக்டர் கோமதி பிரியா, இவங்களை கோமதி பிரியா அப்படின்னு சொல்கிறத விட மீனா அப்படின்னு சொல்கிறோம்னா எல்லாருக்குமே டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு siragadikka aasai சீரியலில் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு சீரியலில் இவங்களுக்கும் சரி முத்துக்கும் சரி மிகப்பெரிய அளவிலான ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. இந்த சீரியல் தான் இப்போ டிஆர்பியில் டாப்பில் போய்கிட்டு இருக்கு. ரொம்பவே நல்லபடியாக இந்த ஒரு சீரியல் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு ஜோடிக்குன்னு தனியான ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்கு. சமீபத்தில் கூட விஜய் டிவியில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்திருந்தாங்க. அதில் ஃபேவரட் ஹீரோயின் மற்றும் ஃபேவரட் ஹீரோ இந்த ஜானரில் இவங்க ரெண்டு பேரும் தான் செலக்ட் ஆகியிருந்தாங்க. அவார்டும் வாங்கியிருந்தாங்க. அந்த ஒரு ஃபோட்டோவை கூட அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில் சமீபத்தில் கோமதி பிரியா அவர்களை பற்றின ஒரு புகைப்படம் சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க விஜய் டிவியில் ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அந்த ஒரு ஷோவில் அவங்க ரொம்பவே அப்பாவியாக பேசியிருந்தாங்க. அந்த ஒரு ஃபோட்டோவையும் இப்போ இவங்க அவார்டு வாங்கின ஃபோட்டோவையும் எடுத்து போட்டு இதுதான் கோமதி பிரியா அவர்களோட அசூர வளர்ச்சி. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க விஜய் டிவியில் ஒரு சாதாரண பெண்ணாக வந்திருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபேவரட் ஹீரோயின் அப்படின்னு அவார்டு வாங்கியிருக்காங்க. ரெண்டு ஃபோட்டோக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்க. அவங்களோட கடின உழைப்பு கொஞ்சம் கூட வீண் போகலை. இப்போ ரொம்பவே நல்லபடியான ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் அந்த ஒரு ஃபோட்டோக்கும் இந்த ஒரு ஃபோட்டோக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போணுச்சு. ரசிகர்கள் நிறைய பேர் கோமதி பிரியா அவர்களை டேக் பண்ணவே அவங்க இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆகி உண்மையிலுமே என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. இந்த ஒரு ஜேர்னிக்காக தான் நான் இவ்வளோ ஏங்கியிருக்கேன் அண்ட் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், உங்கள் அன்பை எல்லாம் எனக்கு கிடைக்கிது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி எப்போதும் உங்களை நான் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதே அன்பை நீங்கள் எனக்கு எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்களும் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. இது ஒரு புறம் இருக்க விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருந்த சீரியல் தான் செல்லம்மா. இந்த ஒரு சீரியல் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. விஜய் டிவியில் பிரைம் ஸ்லாட் இல்லாமல் மத்தியான ஸ்லாட்டில் போய்கிட்டு இருக்க சீரியல் தான் செல்லம்மா. அண்ட் இந்த ஒரு சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு நல்ல வரவேற்பே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு நேரத்துலையுமே இவங்க சூப்பரான ஒரு டிஆர்பியை தான் வச்சுருக்காங்க. அண்ட் ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருந்த இந்த ஒரு சீரியல் கிட்டத்தட்ட எழுநூறு எபிசோடுகளை தாண்டி போய்கிட்டு இருக்கு. நல்ல வரவேற்பு இருந்துமே இந்த ஒரு சீரியலை இழுத்து மூட போகிறாங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இவங்களோட காம்படிட்டரான ஒரு சில சேனல்கள் புது சீரியல் ரெண்டு இறக்க போகிறாங்க. அந்த சீரியலுக்கு தாக்கு பிடிச்சி நம்ம நிற்கிறோம் அப்படின்னா நம்மளும் புது சீரியல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதை ரொம்ப லீஸ்ட்டாக இருக்கோ அதை கழட்டி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் அதனால் செல்லம்மா சீரியலை இப்போ அவங்க கழட்டி விட போகிறாங்க. ரொம்பவே நல்லா இருந்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுமே செல்லம்மா சீரியல் வெளியே போகுது அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.